Hi guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi guys,
ஸோ ரம்யா, எங்க ரெண்டு பேரும் டிப்டாப்பாக ஒரே மாதிரி கலர் ட்ரெஸ்ஸில், சொல்லவே வேணாம், எப்பயுமே ஒரே கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருப்போம்.
அது சர்ப்ரைஸ்.
இது நானும் ரம்யாவும் எங்கே கிளம்பிட்டோம் ரம்யா?
ட்ரிப்பு கிளம்பிட்டோம்.
நாங்களும் ஒரு இடத்துக்கு போயிருக்கோம். அது எங்கே போனோம்னு சொல்ல, அவன் இப்போதான் கிளம்பிட்டு இருக்கோம்.
போக போறோம், போயிருக்கோம். இல்ல, நாங்க வீட்டில் தான் இருக்கேன், நாங்க இன்னும் போகவே இல்லை, போக போறோம்.
ஸோ இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ சென்னையிலேருந்து டெஸ்டினேஷன் சொல்ல மாட்டோம், எங்கே டெஸ்டினேஷனு வீடியோ எண்டில் சொல்லிடலாம்.
நாங்களும் ரொம்ப நாளாக வந்து நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ஒரு ஈவெண்ட்டுக்கு பிளான் பண்ணிட்டே தான் இருக்கோம். பட் ஒரு தடவை கூட போனதில்லை.
கிறிஸ்மஸ்க்கு கூட பிளான் பண்ணோம்.
கிறிஸ்மஸ்க்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இந்த தடவை என்ன ஆனாலும் சரி நம்ம கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக டிசைட் பண்ணி புக் பண்ணியாச்சு. ஸோ கிளம்பிட்டோம்.
நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து கிறிஸ்மஸ்க்கு ஒரு பிளானை போட்டோம். ஸோ சென்னையில் இருக்கோம், 3 நாள் லீவு, பாண்டிச்சேரி போகலான்னு சொல்லிட்டு பிளானை போட்டு எல்லாம் பண்ணோம். காலையில் போகலான்னு எல்லாம் பக்கா பிளான் போட்டோம். காலையில் பார்த்தா 12 மணிக்கு தான் எழுந்திரிச்சோம் ரெண்டு பேரும்.
ஆமாம்,
ஸோ அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு படத்துக்கு போயிட்டாங்களா, வர லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து நல்லா தூங்கிட்டோம். சண்டே வந்து பிளான் கேன்சல். அப்புறம் சாட்டர்டே போகலான்னு பிளான் போட்டோம், மாலுக்கு போனோம், சுத்தணும், இதாயிருச்சு. அடுத்து மண்டே வந்து நல்லா வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்டு திருப்தியாக வீட்லேயே கிறிஸ்மஸை கொண்டாடி முடிச்சிட்டோம்.
எங்கேயோ கிளம்பணும்னா ட்ரிப் பிளான் பண்ணுறதெல்லாம் ஹெவியாக இருக்கும். பட் ஆனால் ஒரு டைமுக்கு எந்திரிச்சு கிளம்ப மாட்டோம்.
மோஸ்ட்லி எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. ஒரு பிளானை போடுவீங்க, கேன்சல் பண்ணிடுவீங்க. சரி எப்படியும் பிளான் கேன்சல் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு முன்னாடியே அமௌண்ட்லாம் கட்டிட்டேன். ஏன்னா அமௌண்ட் கட்டினா கேன்சல் பண்ண முடியாது இல்லை.
கரெக்ட். ஆமாம், இப்படியே தான் நாங்கள் பிளான் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஸோ எல்லாம்
பட் அமௌண்ட் கட்ட மாட்டோம். இந்த தடவை அமௌண்ட் கட்டிட்டா கண்டிப்பாக போயே ஆகணுமே.
அதாவது 1 மந்த் முன்னாடியே நாங்கள் எல்லாம் புக் பண்ணி எல்லா ப்ராசஸும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
கரெக்டு, கட்டின காசுக்கு போய் தான் ஆகணும், வேற வழி.
ஸோ அதனால இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். சரி ஓகே போகலாம். இப்போ போகிறது முக்கியம் கிடையாது, அதுக்கு நீ ரெடி பண்றேன்னு ரொம்ப நேரமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீல.
ஆமா, பின்ன போறதுன்னா சும்மாவா? நமக்கு தேவையானது எல்லாமே எடுத்துட்டு போகணும். யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வீட்டுக்கு போனா பிரச்சனை இல்லை, எல்லாமே அங்கே வச்சிருப்பாங்க, யூஸ் பண்ணிப்போம். நம்ம போறது வந்து மலை பிரதேசம், அதனால அங்கே ஒண்ணுமே இருக்காது.
ஒரு மலை பிரதேசத்துக்கு போகிறோம்,
ஒரு பொட்டி கடை கூட இருக்க மாட்டேறது நமக்கு சொல்ல முடியாது.
ஃபோனில் டவர் கூட இருக்காது.
ஆமா, ஃபோன் பே கீன் பே எதுவும் நீங்க பண்ண முடியாது. எல்லாமே நம்ம மூட்டை கட்டி தான் நம்ம கொண்டு போய் ஆகணும். நம்ம ரூம் ஒரு அலப்பறை பாருங்க, எவ்வளவு நீட்டா இருந்த ரூமும் இப்போ எப்படி நாரி போய் கிடக்குதுன்னு பாருங்க.
சரி ஓகே, எடுத்து எல்லா திங்ஸ் எல்லாம் 2 நாளாக ரம்யா எடுத்து அடுக்கிட்டு இருக்கா. ஸோ இன்னைக்கு தான் ஒரு வழியாக எல்லா திங்ஸும் இது பண்ணியாச்சு.
ஆமா,
இது என்ன பெட்டு நிமிந்து கிடக்குது, எப்படி சைடாக படுப்பிய?
சைடாலாம் இல்ல, இது கட்டுன்னு கொஞ்சம் ஸ்க்ரூ வந்து எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு, ஸ்க்ரூ எல்லாம் வந்துருச்சு.
டேமேஜ் ஆயிருச்சு,
ஸோ அதை சரி பண்றதுக்காக நாங்கள் அப்படி வச்சிருக்கோம்.
நிமித்தி போட்டு வச்சிருக்கோம். சரி, இல்லை பேக்கிங்லாம் முடிஞ்சதா ரம்யா?
பேக்கிங்கா பாதி தான் முடிஞ்சிருக்கு. அப்படியே கீழே கேமரா பார்த்தீங்கன்னா தெரியும் இன்னும் பேக்கிங் முடிஞ்சிச்சா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
இங்கே பாருங்க, அது ஒரு பேகு, இது ஒரு பேகு, இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வைக்கணும். அப்புறம் இங்கே ஒரு பேகு. ஸோ இத்தனை பேக்கை வந்து நம்ம ட்ரிப்புக்கு தூக்கிட்டு போகிறோம். ட்ரிப்
பட் எந்த பேக்கும் வெயிட்லாம் அவ்வளோக்கா இருக்காது, நீங்க ரொம்ப கவலைப்படாதீங்க. ஏன்னா வெயிட் தூக்குறாள் மெயினா நீங்க தான். ஸோ எந்த பேக்கும் வெயிட், ஒரு பேக் தான் வெயிட்டாக இருக்கும், மீதி ரெண்டுமே வெயிட் இல்லை.
ட்ரிப்புக்கு போகிறேன்னு சொல்லி சாயந்தரம் தான் போயிட்டு சரி, என்னென்னலாம் ரம்யா நீ முன்ன சொன்ன மாதிரி தான் அங்கே எதுவுமே கிடைக்காதுன்னு சொன்னேன், அதுக்காகவே தான். இங்கே பாருங்க, முறுக்கு, மிச்சர் பாக்கெட்டு. அப்புறம் இது வந்து ரம்யாவோட ஃபேவரட் லிட்டில் ஹார்ட். இது நிறைய பேருக்கு ஃபேவரட்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு ஃபேவரட்னு சொல்லுங்க. லிட்டில் ஹார்ட்டு. இது நபாட்டி. இது வந்து என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட். வாரம் வாரம் 2-3 பாக்கெட் நான் வாங்கி வாங்கி காலி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து இதுவும் வந்து ரம்யாவோட ஃபேவரட். இது
சம்திங் பிரிட்டானியா கேக்கு. இது நல்லா இருக்கும். இது நான் வந்து என்ன பண்ணுவேன், எனக்கு சாப்பிட்டு பழக்கமே இல்லை. எங்க அண்ணா வாங்கிட்டு வருவான் ஊர்ல இருந்து, சென்னையில நான் ஊர்ல இருப்பேன், சென்னையில இருந்து வாங்கிட்டு வருவான். அவன்கிட்ட இருந்து புடுங்கி புடுங்கி சாப்பிடுவேன். ஸோ அப்படி புடுங்கி புடுங்கி சாப்பிட்டு பழக்கம்ல இந்த கேக்குக்கு நான் அடிமையாயிட்டேன்.
ஸோ அதனால வந்து எல்லா ஃப்ளேவர்லேயும் ஒவ்வொன்றும் எடுத்துருக்குறோம். அடுத்து வந்து cream cake, so cream bun. So இதுவும் என்னோட ஃபேவரட்னு சொல்லிட்டு இது வந்து 2 வாங்கினேன். ரம்யா வேணாண்ணா, சரி வாங்கி வைப்போம்னு சொல்லி 2 வாங்கினேன். எங்கே ஒன்று காணோம், ஒன்று தான் இருக்குது.
இதோ இங்கதான் இருக்கு.
ஓ, இங்கே இருக்கா? ஸோ க்ரீம் பன்னு இது வாங்கியிருக்கோம்.
இதெல்லாம் இத்தனை வாங்கியிருக்கீங்களே. ஆக்சுவலி நம்ம போக போறது ஒரு ஹில்ஸ். நார்மலாவே ஹில்ஸ்க்கு ஏறும் போதே வாமிட் எடுப்பாங்க. இத்தனையும் நீங்க சாப்பிட்டு நீங்க கரெக்டா ஏறுவீங்களான்னு நான் பாக்குறேன்.
நான் 3 நாள் அங்கே, நாம கிட்டத்தட்ட அங்கே ஒரு 3 நாள் இருக்க போகிறோம். ஸோ எல்லாம் மொத்தம் அங்கேயே ஃபுட்டு கொடுத்துருவாங்க.
கரெக்ட்,
இருந்தாலும் நமக்காக கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறது.
வாங்கிட்டு போறோம் சரிதான். பட் அங்க ரொம்பவே டெம்பரேச்சர் கூலிங் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி இருக்குதுன்னு தெரியல. மொத்தம் எத்தனை தூக்கிட்டு போறோம். சாப்பிட முடிஞ்சா சாப்பிடுவோம்.
இவங்க கீது நினச்சிக்க போகிறாங்க, இவங்க ஏதோ ஃபாரின் கீது கிளம்புறாங்கன்னு.
ஐயோ ஃபாரின்லாம் கிடையாது,
நம்ம சவுத் இந்தியாக்குள்ளாரே தான் சுத்த போகிறோம்.
சவுத் இந்தியாக்குள்ளதான். ஃபாரின்லாம் நாங்க இன்னும் போனதில்ல.
இந்த பேக்லலாம் இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து அடைக்க போகிறோம். சரி, என்னோட ஆஃபீஸில் கொடுத்த பேகு, சூப்பர் பேக், இதில் எடுத்து வச்சு பண்ணலாம் ஒன்றா. இப்போ இத்தாபரி ட்ராலியை எப்படி தூக்கிட்டு போகிறது?
தான் தள்ளிட்டு போற ட்ராலி தான். இங்க பாருங்க, கீழே வெயில் இருக்கு.
பஸ் ஸ்டாண்டில் எப்படி தள்ளிட்டு போக முடியும்?
தள்ளிட்டு போய் ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி ஒரு இதை துருத்தி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நேரா மேல ஹில்ஸுக்கு போய் தான் நம்ம அதை எடுப்போம்.
ரூமில் கொண்டு போய் போட்டு 3 நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணணுமே.
3 நாள் கழிச்சு வரப்ப எடுத்துட்டு வரதான் பெரிய விஷயம்.
இந்த ட்ரிப்பு போகிறதுக்காகவே நாங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு வாரமா பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம்.
ட்ரிப்புக்கு பண்ண செலவை விட அதுக்கு பண்ண பர்ச்சேஸ் செலவு தான் அதிகம் எங்களுக்கு.
கரெக்ட். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கவுண்ட் பண்ணுவாங்க. நானும் டிக்கெட் போட்டதுல இருந்தே கவுண்ட் பண்ணிட்டு இருக்கேன், என்னைக்கு என்னைக்குன்ட்டு. இவ்வளவு ஏன் எனக்கு எக்ஸாம் நடுவுல வந்தது செம்மு, நான் அதை பத்தி கூட கவலைப்படாம ட்ரிப்புக்கு என்னென்ன பிளேஸ் இருக்குதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, எக்ஸாம் அன்னைக்கு உட்காந்து நீ தேடிட்டு இருக்கிற.
ஆமா, என்ன பிளேஸ் போலாம், என்ன ரெசார்ட் போலான்ட்டு அதை உட்காந்து பாத்துட்டு இருக்கேன், எக்ஸாம் படிக்காம உட்காந்து.
சரி ஓகே, நம்ம திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டோம். ஸோ மேக்ஸிமம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து சரி இப்போ கேபை புக் பண்ணி தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு போகணும். தாம்பரம் போயிட்டு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நைட் ஏறினோம்னா நாளைக்கு மார்னிங் தான் அங்கே ரீச் ஆகும். அப்புறம் அங்கேருந்து அங்கே ரெசார்ட்லாம் நாளைக்கு மதியம் ஆயிரும். ஸோ ஒன் டே இந்த ட்ராவல்லே நமக்கு போயிடும். பெரிய சஸ்பென்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு நார்மல் எல்லாருமே போகிற ஒரு பிளேஸ் தான்.
நார்மல் எல்லாருமே போற பிளேஸ் தான்.
பட் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நாங்கள் ஒரு பில்டப் கொடுத்து சொல்கிறோம், அவ்வளோதான்.
நீங்க போனீங்கன்னா ஐயா இந்த இடத்துக்கு தான் இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு இருந்தீங்களான்னு கண்டிப்பா நீங்களே கேட்பீங்க.
இல்லை, ஆனால் ஒரு சூப்பரான பிளேஸு. இது ஒரு travel vlog மாதிரி எடுத்துக்கோங்க.
சூப்பரான பிளேஸ்.
அதே மாதிரி நம்ம அந்த பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு, அங்கே என்னென்ன ஃபுட்டு என்னென்ன இருக்குது, ரூம்ஸ் எப்படி, ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் காட்டுறேன். ஸோ இப்போ நாங்கள் போகிற இடத்துக்கு நீங்களும் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த vlog. இது ஒரு இன்ஃபர்மேஷன் vlog-ஆ எடுத்துக்கிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன இது, என்ன குழந்தைங்க வாட்டர் can வச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்க?
நீங்க குழந்தைங்க வாட்டர் can எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் தண்ணி குடிக்கணும்.
இது ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்கட்டும் வாங்கணும். நல்லா இருக்குது ஆனா அதுல குடிக்கிறதுக்கு.
இது கலர் கலர் வாட்டர் can. இது செட்டு செட்டா 3 கொடுத்தாங்க.
பட் நம்ம இதை ஹைஜீனா தான் யூஸ் பண்ணணும்.
ஆமா, வேற யாரும் யூஸ் பண்ணக்கூடாது.
இது ஏன்னா இதை நான் மட்டும் தான் குடிப்பேன். ஸோ அதனால இது நான் மட்டும் தான் யூஸ் பண்ணி இப்போ யாருக்கும் கொடுக்க மாட்டோம். என்னடா சப்பி சப்பி குடிச்சிட்டு இருக்கீங்க அன்ஹைஜீன் நினச்சிக்காதீங்க. இது பர்சனல் வாட்டர் can. So அதனால நாங்கள் பர்சனலாக தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமா, போயிடலாம். ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சு.
ஆமாம், டைம் ஆச்சு, கிளம்பலாம். எப்பயும் நம்ம ஊருக்கு போனால் வெயிட் இருக்கும், அந்த வெயிட் இல்லை, கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா, எல்லாம் சொட்டுருக்கா தானே இருக்கு.
ஆமாம்,
போகலாம். இங்கேருந்து தாம்பரம் போகிறதுக்கு கேப் போட்டோம்.
சரி, என்னையவே தூக்கி விட்டீங்க பேக்கை.
டைம் ஆயிடுச்சுல்ல. பஸ்ஸுக்குள்ளார வந்தாச்சு.
ஐயோ வந்து நமக்கு வந்து டூரிஸ்ட் ஏஜென்சி பஸ் புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, பஸ் எல்லாம் சூப்பராகவே இருக்கு, எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கு. பேக்கை வைக்கிறதுக்கு அந்த ஸ்பேஸும் இருக்கு, பின்னாடி லைட் ஏசி எல்லாமே இருக்கு. ஸோ அதனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு.
ஏசி ஸ்லீப்பரில் போட்டிருக்காங்க.
அந்த ஏசி ஸ்லீப்பரில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கு.
பஸ்ஸோட ஸ்பேஸும் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. படுக்கிறதுக்கும் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது.
உங்களுக்கு தான் ஹைட்டு பத்தல ஹைட்டு பத்தலன்னு இருக்கீங்க.
ஆமாம், எனக்கு பஸ்ஸே செட் ஆகாது. எனக்கு எப்பயுமே ட்ரெயின் தான்.
எனக்கு ட்ரெயினே செட் ஆகாது, எப்பவுமே பஸ்ஸு தான்.
இந்த விஷயத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்.
ஆமாம்,
ஆனால் எனக்கு இப்போ பஸ் பழகிருச்சு. இப்போ நீட்டாக இருக்குது. இந்த பஸ் நல்லா நீட்டாக இருக்குது.
ஏன் அப்படின்னா ட்ரெயினில் வந்து ஒரு மாதிரி பாத்ரூம் ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும் மோஸ்ட்லி. அதனால ட்ரெயினே நான் போக மாட்டேன், பிடிக்கவே பிடிக்காது.
நினச்ச நேரத்துக்கு நினச்ச மாதிரி எந்திரிக்க முடியாது. அதுதான். அப்புறம் பஸ்ஸு வந்து ரொம்ப குலுங்கிக்கிட்டே கிடக்கும். இந்த இப்போ கூட பாருங்க, கேமரா எடுக்கிறப்ப என்ன ஆட்டம் ஆடுது பார்த்தியா? ஸோ இதனால எனக்கு பிடிக்காது. பட் ரம்யாக்காக அப்படியே பழகி இப்போ பஸ்லேயே எனக்கு கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. பழகிட்டேன் பஸ்ஸுக்கும். ஓகே, சரி, குட் நைட் ரம்யா.
குட் நைட், காலையில சந்திப்போம்.
காலை காலை ஒரு சிறப்பான காலையாக இருக்கட்டும்.
காலை சிறப்பான காலையாக தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
பொள்ளாச்சி சைடு ஃபுல்லாகவே விண்டு மில் நிறைய இருக்கும். Good morning.
ஏன் Good morning.
நல்லா தூங்கிட்டியா?
ஓ, நல்லாலாம் தூங்கல, தூங்கிட்டேன் அவ்வளோதான். அதே இந்த தென்னந்தோப்புக்கு நடுவுல ஒரு கட்டில போட்டு படுத்து தூங்கினா எப்படி இருக்கும்?
சக்கையா இருக்கும்.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
ஸோ அவ்வளோதான், வந்தாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல இறங்கிருவோம். ரம்யா, எங்க போயிட்டு இருக்க?
உடுமலைப்பேட்டில் வந்து இறங்கியாச்சு. இதுக்கு மேலே லோக்கல் டிரான்ஸ்போர்ட், அதாவது அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற டிரான்ஸ்போர்ட் வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க. ஸோ ஒரு 10 மினிட்ஸில் வந்துடும் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம்.
ஸோ இதுதான் நம்ம போக போகிற வெஹிக்கிள் வந்துருச்சு. கிளம்புவோம்.
ட்ராலி தள்ள முடியாம தள்ளிட்டு இருக்கீங்க போலயே.
நம்ம போகிற வண்டி அங்கே
ஓஹோ, ஒரு வழியா வண்டி வந்துருச்சு. லக்கேஜ் எல்லாம் வச்சாச்சு. நம்ம இதுக்கு மேல அப்படியே நேரா நம்ம ட்ரிப்புக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். எங்க போறோம் தெரியுமா?
இது வரைக்கும் நீ சொல்லலை.
போனதுக்கு அப்புறம் சொல்றோம்.
கேரளா போகிறோம்.
கேரளா. கேரளால எங்க தெரியுமா?
சரி, ஓகே, கிளம்புவோம்.
கிளம்புவோம்.
ஸோ ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். பேக்லாம் வச்சாச்சு, வண்டி வந்தாச்சு. ஸோ அடுத்து கிளம்புவோம். ரம்யா மூஞ்சில ஒரு பொலிவு தெரியுது.
ஆமா, தெரியாத இருக்குமா?
சரி உள்ள போய் உட்காருவோம். பஸ் எடுக்க ஒரு 1/4 மணி நேரம் ஆகுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால ஒரு டீ அடிப்போம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துட்டோம்.
அந்த கேப்ல ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
காலையில் ஒரு 8 மணி, காலையில் 8 மணி ஆயிடுச்சு.
பேக்கரி பக்கத்துல தான் இருக்கு.
ஒரு டீ குடிச்சிட்டு போவோம்.
ஆமா,
Tea plus tea bun.
பெருசா இருக்கு.
Tea bun
bread நம்ம நார்மலா வாங்குறத பெருசா இருக்குது. டீ தொட்டு சாப்பிட்டா டீ முடிஞ்சு போயிடும் சீக்கிரம்.
டீ இதுலேயே உறிஞ்சிரும்.
பாதி பண்ணு வெறும் பண்ணு சாப்பிடுவோம்.
இது என்னது?
சானிடைசர்.
ஓ பாரப்பா, இப்போ பக்கத்தில் மாஸ்க் இருந்தால் வாங்கிக்கலாம்.
ஆமா, மாஸ்க் தான் வாங்கிக்கணும். கொரோனா வேற பரவிட்டு இருக்கு. அதனால நம்ம அப்பப்போ சானிடைஸ் பண்ணி பண்ணி சாப்பிட்றதா பெஸ்ட்.
சானிடைசர் தொட்டுக்கிட்டு நீ இதை வந்து பிரெட்ல தொடுவிய கையை.
சாப்பிடலாமே. இது அதுக்குள்ள இது ஆவி ஆயிடும் சீக்கிரம்.
அப்படியா? பேய் ஆயிருமா?
ஆமா, ஆவி ஆயிடும் பாருங்க. அதுக்குள்ள ஒரு போட்ட மாதிரி இதாயிடுச்சு. நீங்களும் பண்ணுங்க.
கொஞ்ச நேரம் ஆகட்டும். ரம்யாவுக்கு பிளாஸ்டிக்கு, எனக்கு கண்ணாடி.
கண்ணாடி டம்ளர்ல குடிக்க மாட்டேன் வெளியில போனா. கப்பு தான்.
கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சு,
சரி, நம்ம பஸ் கிளம்பிருச்சு. மொத்தம் நம்ம பஸ்ல ஒரு 14 பேர் கிளம்புறோம். இங்க உடுமலைப்பேட்டையில இருந்து நம்ம டெஸ்டினேஷனுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிரும். எல்லாரும் வந்துட்டாங்க, கிளம்பியாச்சு.
பார்க்கலாம்.
ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக இறங்கிட்டோம்.
ஆமா,
இந்த இடமே சரியா இருக்குல்ல?
ஒரு மாதிரி இந்த ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு.
இன்னும் நாங்கள் கேரளாக்குள்ளாரே என்ட்ரு ஆகலை. ஆனால் இங்கே கிளைமேட் சரியா இருக்குங்க. எப்படி எப்படி ரம்யா இருக்குங்க இடம்?
போவோமா? நல்லா இருக்கு. இது பாருங்களேன், இந்த ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு.
இலையில வந்து தண்ணி தெளிச்சு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா?
ஆமா, தண்ணி எதுக்கு தெளிப்பாங்கன்னா இலைய வந்து கழுவக்கூடாது.
அப்புறம்
இலையை வாஷ் பண்ணா அந்த மேல இருக்கிற அந்த லேயர்ல வந்து ஏதோ சத்து இருக்கும். அது எனக்கு தெரியல, அவர் சொல்லுவாங்க அது அப்படியே போயிடும் அப்படின்வாங்க. அதனாலதான் கழுவுறதுக்குள்ள தண்ணி ஊற்றி தெளிப்பாங்க. வேற எதுவும் இல்லை.
ஓ, சும்மா தானே சொல்ற?
நிஜமா தான் சொல்றேன்.
நிஜமாவே தானா? எனக்கு தெரியாது, அதான் கேட்டேன்.
இலையை வந்து கழுவிட்டு எதுக்கு தண்ணி தெளிக்க போறோம்? தண்ணி தெளிச்சு துடைக்க போறோம். தொடச்சு சாப்பிடணும், கழுவக்கூடாது இலைய.
ஓகே ஓகே. நான் ஆர்டர் பண்ண நெய் ரோஸ்ட் நல்லா மொருவில் வந்திருக்கு.
சாப்பிட்டாச்சு.
எப்படி இருக்கு?
லைட்டாக தான், கம்மியாக தான் சாப்பிட்ருக்கோம். ஏன்னா ஹில்ஸ் ஒரு வேளை ஏறும் போது நமக்கு வயிறு பரட்டிட்டு வந்துச்சுன்னா என்ன பண்றது? அதனால கம்மியாக தான் சாப்பிட்ருக்கோம்.
சரி, இந்த இடம் சூப்பரா இருக்குதுங்க. என்ன ஹில்ஸே, அதான் என்ன ஹில்ஸே ஏற ஆரம்பிக்கல, ஆனா செமையா இருக்கு லொக்கேஷன்.
ஆமா, இடம் சூப்பரா இருக்கு. கிளைமேட் அதை விட செம்மையா இருக்கு. இதுவே ஹில்ஸ் மாதிரி தான் இருக்கு.
இங்கேயே கிளைமேட் சக்கையா இருக்கு.
கிளைமேட் தான் சூப்பரா இருக்கு.
இடமும் சூப்பரா இருக்கு, அட்மாஸ்பியரும் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன உட்காந்துட்டு இருக்க? போட்டோ எடுக்கிறதுக்கா?
ஆமா, போட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன்.
போட்டோ ஸ்பாட்
ஆனா நல்லாவே இல்லை போட்டோ.
நல்லா தான் இருக்குதா? போட்டோ ஸ்பாட் மூங்கில் மரத்துக்கு கீழே.
இது எப்படி போட்டோ எடுத்தா கொஞ்சம் ஃபுல் மேக்கப் எடுத்தேன். இப்போ தூங்கி எழுந்துச்சு அப்படியே வந்ததுனால பின்ன அப்படிதான் இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நேச்சுரல் தான் அழகு. சரி, பஸ் போலாமா?
போலாம்.
எலிஃபேண்ட் ஜோனா?
ஆமா, யானை, குட்டி யானை, பெரிய யானை எல்லாமே இங்கே தான் சுத்திட்டு இருக்குமா?
எலிஃபேண்ட்டுக்கு இது என்ன நீ யானை குட்டி யானை பெரிய யானை?
ஆமாதான், பெரிய யானை, குட்டி யானை, அதோட குட்டி யானை.
யானை சுத்துன்னு சொன்ன.
அது ஒரு போட்டோ போட்டா போய் இத்தனை போட்டோ அங்க போட்டிருக்காங்க.
ஸோ இப்போ நம்ம ஃபாரஸ்ட்குள்ளே என்டர் ஆகுறோம். இங்கே பாருங்க, ஹில்ஸ் ஃபுல்லாக.
இல்ல புலி.
இப்போ நம்ம புளியை பார்க்குறோம், தூக்குறோம். சரியா?
புலி நம்மள தூக்கிரும் அதுக்கு முன்னாடி. அதுதான் புலி உங்களை சாப்பிட்டு என்னை பல்லு குத்திட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ மணி ஒரு 12 மணி ஆகுது. இங்க பாருங்களேன், சரியான பனிமூட்டமா இருக்கு. ஒரு 12 மணிக்கே செமையா இருக்கு, சரியா இருக்கு. ஸோ நம்மளுடைய ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம லக்கேஜ் எடுத்துக்கலாம். ஓகே, போலாம்.
போலாம். நம்ம இதுதான் நான் நினைச்சேன். பட் ஆனா இது கிடையாது, வேற ஒண்ணு இதோட இருக்கான்.
இதை விட பெட்டரா இன்னொன்று இருக்கு.
ஆனா எனக்கு இதுவே சூப்பரா இருக்கு. பட் நான் இமேஜ்ல
ஆமா, இங்க டாப்ல இருந்து இந்த இங்க பாருங்க, இங்கே எவ்வளவு நெஸ்ட். இந்த டாப்ல இருந்து எடுத்துக்கு போனா செமையா இருக்கும்.
இதான் உட்காந்து நான் எக்ஸாம் கூட படிக்காம பாத்துக்கிட்டு இருந்தேன், எந்த ரெசார்ட் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்ட்டு.
பட் நம்ம இதோட இன்னும் பெஸ்ட் இது வந்து இதுக்கு நம்ம புக்.
நம்ம இதுதானே ஃபர்ஸ்ட் புக் பண்ணலான்ட்டு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா, இதுதான் கிடைக்கல.
ஆனா பட் கிடைக்கல எங்களுக்கு.
ஸோ இதோட நம்ம பெஸ்ட் பிளேஸ்க்கே போக போறோம்.
கரெக்ட்.
ஸோ நம்ம இறக்கி விட்டு
அதான் நம்ம போட்ட பட்ஜெட் படி இதுக்கு தான் நம்ம புக் பண்ணியிருந்திருப்போம். பட் ஆனா இது கிடைக்கல. அதனால வேற ஆப்ஷன் இல்லாம நாங்க அதை போட்டோம்.
அடுத்த பட்ஜெட்டுக்கு போயிட்டோம், கொஞ்சம் அதிகமாகவே போயிட்டோம்.
ஆமா, அடுத்த பட்ஜெட் போயிட்டோம். சரி, என்னைக்காவது அந்த நாள் வரோம், கொஞ்சம் நல்லதாவே தான் போய்க்கலாமே.
லொக்கேஷனை பாருங்க, சரியான பிளேஸுங்க, வர்த்து. நல்லா அப்படியே மழை வந்து லைட்டா சிலு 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 தூவிக்கிட்டே இருக்கு.
இருக்கு, நல்லா இருக்கு, கிளைமேட் சூப்பரா இருக்கு,
எப்படி இங்க எங்க டாப்ல இருந்து பார்த்தா சரியா இருக்கும்ல.
செம்மையா இருக்கும். இங்க கீழே ஃபுல்லா இறக்கம் தான், அங்க இருந்து பார்த்தா வியூ சூப்பரா இருக்கும்.
ஸோ இந்த ரெசார்ட்லயே வெயிட் பண்ண நேரத்தில் எப்படி வியூ இருக்குன்னு விட்டு பாட்டு வந்துடலாம். பா வியூ பாருங்க, சரியா இருக்கு. ரம்யா கீழே நிக்கிறா. ரம்யா சூப்பரா இருக்கு. அது ரூம் செம்மையான இடத்துல இருக்கு. பட் ஆனால் இந்த ரூம் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு வேற இடம். போய் பார்த்தா தெரியும் நம்ம ரூம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடம் பாருங்க.
வருது வருது.
சார் காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சும்மாவா சொன்னாங்க?
காட்ஸ் ஓன் கண்ட்ரி கேரளாவா?
ஆமா, கேரளா காட்ஸ் ஓன் கண்ட்ரி.
ஆமா ஆமா.
சரியா இருக்கு.
நம்ம இப்போ இந்த லொகேஷன்ல இருந்து ஜீப்ல நம்ம நம்ம ரெசார்ட்டுக்கு போக போறோம். பெரிய பெரிய வண்டிலாம் போகாது, அது ஒன்லி ஜீப் மட்டும்தான் போகும். அதனால பெரிய வண்டி இங்கேயே பார்க் பண்ணிட்டு நம்ம ஜீப்ல தான் அங்க பெரிய ரெசார்ட்.
Okay okay.
நம்ம தங்கியிருக்க ரெசார்ட் பேர் வந்து கிளவ்லேண்ட் ரெசார்ட்.
கிளவ்லாண்ட் வில்லா.
சாரி, கிளவ்லேண்ட் வெல்லா.
ஸோ நம்ம போறதுக்கு ஜீப் வந்துருச்சு.
சூப்பர், ஒரு வழியா ஜீப் வந்துருச்சு. ஜீப்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
இங்க சுத்தியும் எல்லாம் ஹோட்டலு, ரெசார்ட்டு, ஸோ ஃபுல்லாக தாங்க இருக்கு. நம்ம தனியாக வந்தால் கூட நிறையா பார்க்கலாம் போல. பட் ஆனால் அது கொஞ்சம் அலைச்சல். பட் இவங்க கூட வந்தால் நல்லா சூப்பராக ஜீப் சஃபாரி எல்லாமே கூப்பிட்டு போயிடுறாங்க. நமக்கு அலைச்சலே இல்லை. இங்கெல்லாம் பாருங்க,
நல்லா புடுங்கிட்டு புடுங்கிட்டு போனோம். சூப்பரா இருக்கு.
இது ஓட்டுறது மாதிரி நல்லா ஒரு டீப் ஃபாரஸ்ட்குள்ளார போயிட்டு இருக்கோம்.
வராது,
ஒண்ணுமே தெரியல,
ரோடே தெரியல, ஓட்டுறதே கஷ்டம் தான். ஆனா
என்ன ஒரே பனிமூட்டமா இருக்கு. ஆவுனா எல்லாம் மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க, அந்த மாதிரிதான் இருக்கு.
ஒன் ரோடே தெரியல. இங்க பாரு, ரோடே தெரியல.
ரோடே தெரியல.
ஹெவன் 11 ரெசார்ட். ஓ, இங்க பாரு, ரோடு பாரு எப்படி இருக்கு.
ரோடு இல்ல.
ஓ my God, இதாங்க நம்ம ரூமு.
கரெக்ட், இதுதான்.
செம்ம பிளேஸ்.
செமையா இருக்கு. ஐயோ, இந்த டைம்லயும் ஒண்ணுமே தெரியல.
கரெக்டா பாருங்க, மணி வந்து 1:15, 1:30 ஆகுது. ஆனா இடத்த பாருங்க, நமக்கு இந்த ரூம் கொடுத்துருக்காங்க. ஓ my God, வந்திருக்கிற இடம் தரமான இடம். என்னது இது, மதியமே இப்படி இருக்கு. வா, சீரியஸா என்ன சொல்லுனே தெரியல இந்த இடத்த.
ஆமா, செமையா இருக்குது, செம்மையா இருக்கு.
ச்சே, சரியான பிளேஸ்ங்க.
செம்ம ஒர்த்து சொல்ல போனா.
சரிங்க, எனக்கு மூச்சு விட, எனக்கு ப்ரீத் பண்ண கஷ்டமா இருக்கு.
கையெல்லாம் அப்படியே விரைச்சு போன மாதிரி இருக்கு சத்தியமா. ஆமா ஆமா,
ஸோ காம்பேக்டாக ரூமு சூப்பராக.
சூப்பரா இருக்கு. பாத்ரூம் அல்டிமேட் கிளீனா இருக்கு.
என்ன பாத்ரூம் டூர் போடுவ போல.
நமக்கு நான் எப்பவுமே பாத்ரூம் நீட்டா இருந்தாதான் ரூமே நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். நான் அப்படிதான்.
சரி ஓகே, நம்ம ரூம் டூர் போடுறப்ப இந்த இடம் ஓவரால் இடம், ரூம்ஸு, ரூம் ப்ரைஸு எல்லாமே காட்டுறோம்.
எல்லாமே கம்ப்ளீட்டா காமிச்சோம். ஏன்னா இப்போ காட்டுற அளவுக்கு டைம் கிடையாது. ஏன்னா நாங்கள் லேட் பண்ணிட்டோம்னா எங்களுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம டக்குன்னு கிளம்பணும்,
ஸோ அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
டக்குன்னு கிளம்புவோம். வாங்க வாங்க.